ஏய், யார் நீ? நீ எப்படி எங்க வீட்டுக்குள்ள வரலாம்? வெளியே போ, போ, போ.
ஏய், நான் கொள்ளைக்காரி ரீட்டா ராணி. வெளியே போலீஸ் துரத்துது, எனக்கு ஒளியறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஏய், எங்க வீட்ல எல்லாம் நீ ஒளிய கூடாது. எங்க அம்மா சொல்லிருக்காங்க, தெரியாதவங்க யாரையும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு. போ போ, வெளியே போ.
ஏய், நான் பயங்கரமான கொள்ளைக்காரி, வெளியே என்ன போலீஸ் துரத்துது, ஒழுங்கா ஒளிஞ்சுக்க எனக்கு ஒரு இடம் கொடுத்துரு, இல்லைன்னா உன்னை சுட்டுருவேன்.
வேணாம் வேணாம் கொள்ளைக்காரி ஆண்டி, நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், என்ன சுற்றாதீங்க ப்ளீஸ்.
நான் உன்னை சுடக்கூடாதுன்னா ஒளியறதுக்கு எனக்கு ஒரு இடம் சொல்லு, வெளியே என்ன போலீஸ் துரத்துது, சீக்கிரம் சொல்லு, நான் எங்க போய் ஒளியணும்?
நீங்க அந்த ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கோங்க ஆண்டி.
ம்.
தம்பி, I inspector Arusamy. இங்க யாராவது கொள்ளைக்காரி வந்தாளா? இங்க யாரும் வரல இன்ஸ்பெக்டர் அங்கிள், இங்க யாருமே வரல. சரிப்பா சரிப்பா, நீ பயப்படாத. அந்த கொள்ளைக்காரி எப்ப வேணா உன் வீட்டுக்கு வரலாம். அதனால உன் வீட்டை நீ பத்திரமா பாத்துக்கோ. உனக்கு ஏதாவது அர்ஜென்ட்னா எனக்கு கால் பண்ணு, நான் வரேன். சரி, இப்ப நான் வரேன்.
என்ன தம்பி, நம்ம வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்துட்டு போது, என்ன விஷயம்?
அந்த போலீஸ் அங்கிள் ஒரு கொள்ளைக்காரிய தேடி வந்தாரு.
ஏய் சின்ன பசங்களா, அந்த போலீஸ் பெரிய கொள்ளைக்காரிய தேடுது, அது யார் தெரியுமா? நான் தான்.
ஏ டாலிச்சே, என்னடா கொலைகாரி எல்லாம் வீட்டுல சேர்த்து வச்சிருக்கிற? ஏன் நீ அந்த போலீஸ் கிட்ட சொல்லல?
அண்ணா, அவங்க கையில பேரு துப்பாக்கி. அவங்களுக்கு நான் இடம் கொடுக்கலன்னா என்ன சுட்டுருவேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இடம் கொடுத்தேன்.
ஏய் பசங்களா, எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா உங்களை நான் சுட்டுருவேன்.
ஏ கொலைகாரி, உனக்கு என்ன எங்களை பார்த்தா வேலைக்காரங்க மாதிரி இருக்கா? ஒழுங்கு மாதிரி எங்க வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போன்னு சொன்னேன்.
ஏய் பொடி பையா, என்ன என்ன பார்த்து திமிரா பேசுற? நான் ரொம்ப மோசமான கொள்ளைக்காரி, உன்னை சுட்டுருவேன்.
ஏ கொலைகாரி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் அண்ணனை ஏன் முன்னாடியே திட்டுவ? உன்னை
ஐயோ, என்னையே அடிச்சுட்டானுங்களே, என் முதுகு வலிக்குதே, ஐயோ பா.
ஹலோ போலீஸ் அங்கிள், இந்த கொள்ளைக்காரி மாட்டிக்கிட்டா, அவ எங்க வீட்டுல தான் இருக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இதோ உடனே வரேன்.
டேய், ஏன்டா போலீஸ்க்கெல்லாம் போன் பண்ணீங்க? நான் ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, வேணாம்.
வாங்க வாங்க போலீஸ் அங்கிள், இந்த கொலைகாரி தான் எங்களை மிரட்டினா, இவ்வளவு புடிச்சு ஜெயில போடுங்க. ஏ கொலைகாரி, நீ இந்த சின்ன பசங்களை மிரட்டி எங்கேயா தங்கிட்டியா? இரு இரு, நான் உன்னை மாமியார் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் மாவாட்ட வைக்கிறேன். வா வா, முன்னாடி
ஆஹா, நான் வரமாட்டேன்.
ஏய் போன்றல, சீக்கிரம் போ.
ஆஹா, நான் வரமாட்டேன்.
இரு இரு, இன்னைக்கு உன்னை யாரும் தட்டி ஜோபில மாட்டேன் பாரு.
ஆஹா, ஆஹா.
நடாடி. ஏய் போடி.
தம்பி இங்க பாருடா, அந்த கொள்ளைக்காரி துப்பாக்கியை விட்டு போயிட்டா.
ஏய், உங்க கையில எப்படி துப்பாக்கி வந்தது? இங்க என்ன நடந்தது? சீக்கிரம் சொல்லுங்க.
அம்மா ஹேண்ட்ஸ் அப், கையை தூக்குங்க, இல்லைன்னா நான் உங்களை சுட்டுருவேன்.
ஏ சாம், இது என்ன விளையாட்டு? துப்பாக்கியை தள்ளி நீட்டு, எனக்கு நேரம் நீட்டாத, வெடிச்சா என்ன ஆவறது? ஐயோ ஐயோ, ஆமா, என் பையன் என்ன சுட்டுட்டானே.
அண்ணா, இது டூப்ளிகேட் துப்பாக்கி போலண்ணா. இத வச்சுதான் அந்த கொள்ளைக்காரி நம்மள அவ்வளவு நிறைய ஏமாத்திக்கிட்டு இருந்தா.
ஐயோ, என் பையனே என்ன சுட்டுட்டான். எனக்கு கண்ணெல்லாம் இருக்குதே, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக.
அட அம்மா, இது பொம்மை துப்பாக்கி, இதுக்கு போய் இவ்வளவு ஆக்டிங் பண்றீங்களே.
பொம்மை துப்பாக்கியா? அப்பா கடவுளே, என்னை காப்பாத்துங்க. இதே உண்மையான துப்பாக்கியா இருந்தா என் நிலைமை என்ன இருக்கும்?